வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. அனுராதபுரம் கெலன் பிந்துணுவெவ பகுதியில் உள்ள முன்னாள் காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தின் வளாகத்திலிருந்து முன்னூற்றி நாற்பத்தி ஒரு தோட்டாக்கள் மற்றும் நான்கு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின்படி குறித்த பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இவ்வாறு தோட்டாக்கள் மற்றும் கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. இருநூற்றி எண்பத்தி ஒன்று டி ரக ஐம்பத்தி ஆறு தோட்டாக்கள், ஐந்து மெகசின்கள் மற்றும் எண்பத்தி நான்கு எஸ் துப்பாக்கிக்கான ஆறு தோட்டாக்கள் உட்பட பெருமளவான தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே குறித்த கான்ஸ்டபிள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையில் பதிவாகியுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம், காலி, குருநாகல், பதுளை மற்றும் புத்தளம் ஆகிய இடங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையில் காணப்படுவதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் காற்றின் தரம் இன்றைய தினம் இருபத்தி ஆறு தொடக்கம் ஐம்பத்தி ஆறுக்கு இடையில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஒப்பீட்டளவில் நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான நகரங்களில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் காற்றின் தரம் நல்ல அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட எரத்ன லசகந்த வளைவு பகுதியில் இன்றைய தினம் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதில் சுமார் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக குறிப்பிட்ட போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களை மக்கள் எரத்னா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவர்களில் இருவர் உடனடியாக ரத்தினபுரி பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் இருவரை ரத்தினபுரி பொது வைத்தியசாலைக்கு அனுப்ப வேண்டியிருந்தாலும் வேறொரு வைத்தியசாலையிலிருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. காயமடைந்த குழந்தைகளின் கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. அதன்படி முப்பத்தி நான்காயிரத்து ஆறு பேர் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரஷ்யாவிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும், பிரிட்டனிலிருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும், ஜெர்மனியிலிருந்து பதினாறாயிரத்து எழுநூற்றி இருபது பேரும், பிரான்சிலிருந்து பதினையாயிரத்து அறுபத்தி மூன்று பேரும் நாட்டிற்கு சுற்றுலா பயணிகளாக வந்துள்ளனர். அதன்படி இந்த ஆண்டு இதுவரை நாட்டிற்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து நூற்றி இரண்டு என்று சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பாக நீதிமன்றம் தலையிட்டுள்ள நிலையில் அரசாங்கம் தேவையான ஒத்துழைப்புகளை வழங்கும் என யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சிந்துபாத்தி மனித புதைகுழி தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அரசாங்கம் நீதியான விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்ற கருத்து தொடர்பில் அமைச்சரிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டு தேர்தல்களிலும் பொய்களை கூறி மக்களை ஏமாற்றியே வெற்றி பெற்று இன்று எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கும் பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கும் இடையில் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளனர். உடன்படிக்கையின்படி எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுக்கு வழங்க வேண்டிய சதவீதத்தை ஒரு தலைப்பட்சமாக மீறுவதால் மக்களும் வர்த்தகர்களும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு இந்த நெருக்கடி பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் சாதாரண மக்களே இவற்றுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர் என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். இது இவ்வாறே போனால் பெட்ரோல் நிலையங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவதுடன் அரசு நிறுவனங்களுக்கு கடனாக வழங்கப்பட்டு வரும் எரிபொருளும் நிறுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. இவற்றை செய்ய முடியாத அரசாங்கமே நாட்டில் காணப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தால் நாட்டை ஆள முடியாது. நாட்டை ஆளும் சரியான தொலைநோக்கு இவர்களிடம் இல்லை என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி பாணந்துறை பிரதான வீதியில் கல்கடுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாணந்துறையிலிருந்து ரத்தினபுரி நோக்கி கவனீனமாக பயணித்த டிப்பர் வாகனம் ஒன்று அதே திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளை முந்தி செல்ல முற்படும் போதே இவ்விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சம்பவத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் பெண் ஓட்டுநர் ரத்தினபுரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய பண்டாரஹேன கெடலியம்பல பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணொருவரை விபத்தில் மரணித்துள்ளார். சடலம் தற்போது ரத்தினபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு டிப்பர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரத்தினபுரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தினுள் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு இந்நாட்டிலிருந்து திட்டமிட்ட பிரதான சூத்திரதாரி என சந்தேகிக்கப்படும் இஷாரா செவ்வந்தி எனப்படும் பெண் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்று விட்டதாக சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இஷாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் முடக்கப்பட்டிருப்பினும் அவர் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு இலங்கை போலீசார் சந்தேக நபர் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கையில் தேடப்படும் குற்றவாளிகளை கைது செய்து நாடு கடத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் இதுபோன்ற நபர்களை இதற்கு முன்பு இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கோருவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல்கள் ஆணைக்குழு இவ்வாரத்திற்குள் வெளியிடும் என எதிர்பார்ப்பதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி வெசாக் பண்டிகைக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அதன் நிர்வாக பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களை கண்காணிப்பதற்கான ஒரு திட்டத்தை பெப்ரல் அமைப்பு ஏற்கனவே தயாரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுராதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிராவஸ்திபுரம் பகுதியில் உள்ள ரயில் மார்க்கத்தில் நேற்றைய தினம் காலை ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அனுராதபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அனுராதபுரம் சிராவஸ்திபுரம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடையவராவார். கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை நோக்கி பயணித்த ரயிலில் மோதியே இவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அண்மை காலமாக வீடுகள் உடைக்கப்பட்டு கொள்ளை உள்ளிட்ட சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்துள்ளதாகவும் அவற்றை கட்டுப்படுத்த பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது ஆரம்பித்துள்ள ரமலான் நோன்பு காலத்திலும் இரவு வேளையில் இறைவணக்க வழிபாட்டிற்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்ல வேண்டியுள்ளதால் அதனை பயன்படுத்தி திருடர்கள் வீடுகளை உடைத்து திருடும் அச்சுறுத்தல் தொடர்கதையாகவே உள்ளது. எனவே பொதுமக்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களை மிக சாதுரியமாக கையாண்டு பாதுகாப்பினை உறுதிப்படுத்தி செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஜப்பானில் ஏற்பட்ட காட்டுத்தீயில் சிக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜப்பானின் வடக்கே ஒஃபுனேட்டோ நகரில் திடீரென ஏற்பட்ட காட்டுத்தீயானது அடுத்தடுத்து பரவி பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை இரண்டாயிரம் பேர் தப்பி வேறிடத்திற்கு சென்றுள்ளதோடு ஆயிரத்தி இருநூறு பேர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காபோத சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவனை தாக்கி காதில் காயம் ஏற்படுத்திய பொலனறுவையைச் சேர்ந்த பாடசாலை அதிபர் ஒருவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஹிங்குராக்கொடை பதில் நீதவான் நாளக மிகிர பண்டார இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்போது அவர் மெதிரிகிரிய போலீசாருக்கு மாணவன் குறித்த நீதித்துறை மருத்துவ அதிகாரியின் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். கடற்படை புலனாய்வு பிரிவு உத்தியோகத்தர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பிரகாரம் மன்னார் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மன்னார் சிலாவத்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட யாசின் சீற்றை பகுதியில் வைத்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு தொகுதி கேரள கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளதோடு சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். மீட்கப்பட்ட கேரள கஞ்சா முப்பத்தி ஒரு கிலோ அறுபத்தி இரண்டு கிராம் எடை கொண்டது என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சபரிபுரம் சிலாவத்துறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அனலைத்தீவு கடற்பகுதியில் வைத்து நூற்றி தொன்னூற்றி ஏழு கிலோகிராம் கேரளா கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரின் அனலைத்தீவு கடற்பகுதியில் இன்று அதிகாலை முன்னெடுத்த சுற்று வளைப்பின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கேரள கஞ்சா தொகையானது எழுபத்தி எட்டு பொதிகளில் பொதி செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேசாலை மற்றும் காரை நகரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.